لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வெள்ளிக்கிழமை இரவு சுபஹு தொழுகையிலே சஜிதா உள்ள அலிஃப்லா மீம் தன்சீல் என்ற அத்தியாயத்தை ஓதுவதற்கு பகரமாக சஜிதா உள்ள வேறொரு சூறாவை ஓதுவதை நாங்கள் பார்க்கின்றோம், அல்லது சில ஐம்மாக்கள் செய்கின்றார்கள். இவ்வாறு செய்வதனுடைய சட்டம் என்ன என்பது சம்பந்தமாக கணியத்துக்குரிய சகோதரர்களே, அல் மஷ்ரூஉ ஃபி ஃபஜ்ரி யௌமுல் ஜும்ஆ யக்ரா அல் இன்சான், வெள்ளிக்கிழமை சுபஹு தொழுகையிலே அலிஃப்லா மீம் தன்சீல் அஸ்-சஜிதா என்ற அத்தியாயத்தையும் முதலாவது ரக்அத்திலே இந்த அத்தியாயத்தையும் வஹல் அதா அலல் இன்சான் என்ற அத்தியாயத்தை இரண்டு ரக்அத்திலையும் ஓதுவதுதான் மார்க்கமாக்கப்பட்டுள்ளது. அதான் நபி வழி என்ற செய்தியை நாம் அழுத்தமாக சொல்லிவிட்டு செல்லுகின்றோம். ஆனால் அலிஃப்லா மீம் தன்சீல் என்ற அத்தியாயத்தை, சஜிதா உள்ள அந்த அத்தியாயத்தை ஓதுவது நோக்கமல்ல, மாற்றமாக அந்த சூறாவை ஓதுவதுதான் நோக்கம். சஜிதா இருப்பதனால் தான் அது ஓதுவது நோக்கம் என்பதல்ல, மாற்றமாக அந்த சூறாவை ஓதுவதுதான் நோக்கம். அதை ஓதுவதற்கு முதலாவது ரக்அத்திலே அதை ஓதுவதற்கு இலேசானால் அதை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். இரண்டாவது ரக்அத்திலே ஹல்லத்தால் இன்சான் என்ற அத்தியாயத்தை ஓதுவது அதே போல இலேசாக இருந்தால், இந்த எஸ்ஸர இலேசாக இருந்தால் அதை ஓதிக்கொள்ள வேண்டும். இதான் மார்க்கத்திலே வேண்டப்பட்டதும் மார்க்கமாக்கப்பட்டுள்ளதும். அப்படி இல்லை என்றிருந்தால் அதற்கு பகரமாக அலிஃப்லாமீம் தன்சீல் என்ற சஜிதா உள்ள அந்த சூரா அத்தியாயத்துக்கு பகரமாக வேறொரு சஜிதா உள்ள சூறாவை ஓதுவது நோக்கமல்ல. அவ்வாறு செய்வதும் மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டதாக தெரியவில்லை. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.